அன்பார்ந்த பத்தாம் வகுப்பு மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடப்பகுதியாக இயல் எட்டிலே அமைந்துள்ள பா வகை மற்றும் அலகிடுதல். இதில் முதலாவதாக பா வகைகளை மட்டும் பார்ப்போம். யாப்பின் உறுப்புகள் அல்லது செய்யுளின் உறுப்புகள் எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை ஆகிய ஆறு உறுப்புகளை கொண்டது யாப்பு. பா வகைகள் கலிப்பா, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என நால்வகை பாக்கள் உள்ளன. எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை ஆகிய ஆறு உறுப்புகளை பற்றி சென்ற வகுப்பிலே நாம் பார்த்துள்ளோம். இந்த பாடப்பகுதியிலே நான்கு வகை பாக்கள், அவற்றிற்குரிய ஓசைகள். பாக்களை ஓசைகளை கொண்டே அறியலாம். ஒவ்வொரு பாவும் ஓசையால் வேறுபட்டது. வெண்பாவினுடைய ஓசையானது செப்பல், ஆசிரியப்பாவின் ஓசையானது அகவல், கலிப்பாவின் ஓசையானது துள்ளல், வஞ்சிப்பாவின் ஓசையானது தூங்கல் என நான்கு வகைப்படும். சென்ற வகுப்பிலே கற்ற ஏழு வகை தளைகள்: இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, நேர் ஒன்று ஆசிரியர் தளை, நிறை ஒன்று ஆசிரியர் தளை, ஒன்றிய வஞ்சித்தளை, ஒன்றாத வஞ்சித்தளை, கலித்தளை ஆகிய ஏழு வகை தளைகளையும் நினைவு கூர்தல் நன்று. பா வகைகள். வெண்பா வகைகள் குறள் வெண்பா, பற்றி பா வகைகள் குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா. குறள் வெண்பா குறுகிய அடிகளை உடையது. சிந்தியல் என்பது மூன்று அடிகளை உடையது. அளவடியாகிய நான்கு அடியிலிருந்து சிறிது குறைந்ததால் சிந்தியல் வெண்பா என பெயர். நேரிசை வெண்பா நான்கு அடிகளால் அமைந்தது. இன்னிசை வெண்பாவும் நான்கு அடிகளால் அமைந்தது. பஃறொடை வெண்பா, பல் தொடை வெண்பா என ஐந்து வகை வெண்பாக்கள் உடையன. இப்போது வெண்பாவினுடைய பொது இலக்கணத்தை பார்ப்போம். வெண்பா அதனுடைய ஓசை செப்பல் ஓசை. ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடி நாற்சீராகவும் வரும். கடைசி அடி மூன்று சீர், மூன்று சொற்கள். ஏனைய அடி நாற்சீர். இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை மட்டுமே பயின்று வரும். இயற்சீர் வெண்சீர்.
இரண்டு அடி முதல் பன்னிரண்டு அடி வரை அமையும். கலிவெண்பா மட்டும் பதிமூன்று அடிக்கு மேற்பட்டு வரும். ஈற்றுச் சீரான கடைசி சீர் நாள், மலர், காசு, பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடியும். இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மட்டுமே பயின்று வரும். வேறு சீர்கள் இதில் வராது. ஒரு விகற்பமாகவோ இரு விகற்பமாகவோ பல விகற்பமாகவோ வரலாம். விகற்பம் என்பது எதுகையினுடைய மாறுபாடு. இப்போது ஆசிரியப்பாவினுடைய இலக்கணத்தை பார்ப்போம். ஆசிரியப்பாவிற்கு அகவற்பா என்று ஒரு பெயரும் உண்டு. அகவல் ஓசையில் அமைவதால் அகவற்பா என்று பெயர் உண்டு. ஈரசைச்சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும். ஆசிரியத்தலை மிகுதியாகவும், அதாவது நேர் ஒன்று ஆசிரியத்தலை, நிறை ஒன்று ஆசிரியத்தலை ஆகிய தலைகள் மிகுதியாகவும், இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை ஆகியவை விரவியும் வரும். மூன்று அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அமையும். பாடலின் இறுதியிலே ஏகாரத்தில் முடித்தல் சிறப்புடையதாக கருதப்படும். இது ஆசிரியப்பாவினுடைய பொது இலக்கணம். இப்போது இரண்டுக்கும் உள்ள ஒற்றுமைகள் வேற்றுமைகளை பார்ப்போம். வெண்பாவினுடைய ஓசை செப்பல் ஓசை, ஆசிரியப்பாவினுடைய ஓசை அகவல் ஓசை. ஈற்றடி முச்சீராகவும் இருக்கும், ஏனைய அடி நாற்சீராக வரும். ஈரசைச்சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும். இயற்சீர் வெண்பாவுடைய இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை ப பயின்று வரும். ஆசிரியப்பாவில் ஆசிரியத்தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை ஆகியவை விரவியும் வரும். வெண்பாவினுடைய அடிகள் இரண்டு அடி முதல் பன்னிரண்டு அடி வரை அமையும். ஆசிரியப்பாவினுடைய அடி மூன்று அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அமையும். வெண்பாவினுடைய முடிப்பு முடிதல் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடியும். ஆசிரியப்பாவுடைய இறுதி ஈற்றுச்சீர் ஏகாரத்தில் முடித்தல் சிறப்பு. இந்த வெண்பாவினுடைய பொது இலக்கணத்தையும் ஆசிரியப்பாவினுடைய பொது இலக்கணத்தையும் தெரிந்து கொள்வோம். அடுத்த பக்கத்திலே நூற்றி தொண்ணூற்றி ஆறில் குறள் வெண்பாவினுடைய இலக்கணம்.
குறள் வெண்பா என்பது வெண்பாவின் இலக்கணம் அமையப்பெற்று இரண்டு அடிகளாய் வரும். முதலடி நான்கு சீராகவும், அதாவது அளவடி, இரண்டாம் அடி மூன்று சீராகவும் வரும் குறள் வெண்பாவில். இவ்வாறு வருவது குறள் வெண்பாவினுடைய இலக்கணம். ஆஸ் வெண்பாவினுடைய பொது இலக்கணம் பெற்று இரண்டு அடிகளாய் அமைவது குறள் வெண்பா. முதலடி நான்கு சீராகவும் இரண்டாம் அடி மூன்று சீராகவும் வருவது குறள் வெண்பா. இந்த குறள் வெண்பாவின் இலக்கணத்தை தெரிந்து கொள். வெண்பாவினுடைய பொது இலக்கணத்தை தெரிந்து அதனுடன் குறள் வெண்பாவின் இலக்கணத்தை சேர்த்து எழுதவும். இப்போது அந்த ஓசைகளை பற்றி பார்ப்போம். வெண்பாவினுடைய ஓசையான செப்பல் ஓசை உரையாடுவது போல, செப்புவது போல இருப்பது செப்பல் ஓசை. அகவல் ஓசை ஒருவர் பேசுதல் போன்ற, சொற்பொழி ஆற்றுவது போன்ற ஓசை, அல்லது மயில் அகவுதல் போல இடையிடையே உயர்ந்து வருவது அகவல் ஓசை. துள்ளல் ஓசை கன்று துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்தும் உயர்ந்தும் வருவது. தூங்கல் ஓசை சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, ஓசை தாழ்ந்தே வருவது. இவ்வாறு நான்கு வகை ஓசைகள் அமைய பாடப்பெறுவது நமது தமிழ் இலக்கியங்கள். உங்களுக்கான இன்றைய பணி வெண்பாவின் பொது இலக்கணம், ஆசிரியப்பாவின் இலக்கணம், அந்த டேபிள் அட்டவணையில் உள்ளதை நீங்கள் படித்து எழுதி அனுப்பவும். வகுப்பறை செயல்பாடிலே எழுதி வைக்கவும். அடுத்த வகுப்பிலே சந்திப்போம். அடுத்த வகுப்பிலே அலகிடுதல், சீர் வகைகள், ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நாலசைச்சீர் ஆகிய சீர்களை பற்றியும் எவ்வாறு அலகிடுதல் என்பது பற்றியும் அடுத்த வகுப்பிலே கூறுகின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்த வகுப்பிலே சந்திப்போம்.